மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் மதுரை சக்கிமங்கலத்திலே வசிக்கக்கூடிய நரிக்கர மக்களை அழைத்து வந்து இவர்கள்தான் தமிழ் சமூகம் எனவும், இவர்கள்தான் பூர்வக்குடி சமூகம் எனவும், இவர்கள்தான் வேடுவர் குலத்தை சேர்ந்த தமிழ் சமூகம் எனவும், இவர்கள் முருகனுக்கு பெண் கொடுத்த சமூகம் எனவும் ஒரு வரலாற்று பிழையை இங்கே பதிவு செய்துள்ளார். இது முற்றிலும் தவறான ஒன்று. முருகனுக்கும் நரிக்கார மக்களுக்கும் எந்த விதத்திலும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பது இங்கு நாடறிந்த விடயம். இங்கே வாழ்வதற்கும் வணங்குவதற்கும் அனைவருக்கும் சம உரிமை உண்டு. ஆனால் முருகனை குறிஞ்சிநிலத்தில் தோன்றிய முப்பாட்டன் குறமகன் முருகனை உரிமை கொண்டாட இந்த மலைக்குறவர் இனத்துக்கு மட்டுமே உரிமை உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிஞ்சிநிலத்திலே தோன்றிய குறமகன் முருகனின் வரலாற்றையும் குறிஞ்சிநிலத்தின் மக்களின் அதிகாரத்தையும் அடையாளத்தையும் திருடி நரிக்கார மக்கள் மீது திசை திருப்பும் விதமாக உங்கள் பதிவு இருக்கிறது. இதனால் நரிக்கார மக்களுக்கும் ஒன்றும் அறியாத நரிக்கார மக்களுக்கும் குறவர் மலைக்குறவர் இன மக்களுக்கும் பெரும் கலவரம் உண்டு விதமாக இருக்கிறது. இந்த சூழலில் நீங்கள் விதமாக இருக்கிறது. இதனால் நீங்கள் பேராசிரியர் என்பதற்கு தகுதி இல்லாமல் போய்விட்டீர்கள். இவர் மீது பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராம சீனிவாசன் அவர்கள் உடனடியாக தான் செய்த தவறை திருத்தி வரலாற்று பிழையை திருத்தி மறுபதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் கருப்பு கொடியேந்தி பெரும் போராட்டத்தை எழுப்புவோம். குறிப்பாக தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் சிதறி கிடக்கின்ற மலைக்குறவர் இனத்தையும் குறவர் இனத்தையும் பல்வேறு பட்டியலில் இருக்கின்ற குறவர் இனத்து மக்களையும் ஒரே பழங்குடி பட்டியலில் இணைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நரிக்கார மக்களை நரி கூட்டல் குறவர் என்று அழைப்பதால் இங்கே அரசு திட்டங்களையும் ஒரு ஏற்படுகின்ற சிக்கல்கள் ஏற்படுகிற காரணத்தினாலும் அந்த பெயரை அழைக்கக்கூடாது என்று நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் கிடப்பில் விட்டுவிட்டு எங்கிருந்தோ வந்த வடமாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்த நரிக்கார மக்களை நீங்கள் அடையாளப்படுத்துவதிலே குறியாக இருக்கிறீர்கள். நீங்கள் அவர்களை வாழ வையுங்கள், அது தவறில்லை, அவர்களை வாழ வையுங்கள். ஆனால் எங்களை வாழ விடுங்கள் தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் முற்றிலும் குறிஞ்சில மக்களாகிய நாங்கள், குறவரின மக்களாகிய நாங்கள், மலைக்குறவர் மக்களாகிய நாங்கள், வேடுகுல மக்களாகிய நாங்கள், முருகனுக்கு பெண் கொடுத்த வம்சமான நாங்கள், முருகன் வழிவந்த நாங்கள் முற்றிலும் இந்த மதுரையில் நடைபெற்ற முருகர் மாநாட்டை புறக்கணிக்கின்றோம்.